இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய சர்க்கரை வள்ளிக்கிழங்கை வச்சு சூப்பரான ஒரு பரோட்டா செஞ்சிடலாமா? வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு கப் கேழ்வரகு மாவு, கொஞ்சமாக உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஆஃப் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கொத்து கொத்தமல்லி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன், ஒரு டீஸ்பூன் நெய், வேக வச்சுருக்க சர்க்கரை வள்ளிக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்து நல்ல கைகளால் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்தில் நம்ம பிசைஞ்சு அப்படியே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சிடலாம். அடுத்து உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் உருண்டைகள் பிடிச்சி கோதுமை மாவில் அதை டிப் பண்ணி எப்படி நம்ம சப்பாத்தி தேய்ப்போமோ அந்த மாதிரி தேய்ச்சி, சப்பாத்தி ரொம்ப மெல்லிசாக தேய்ப்போம், இது கொஞ்சம் பரோட்டா சைஸில் கொஞ்சம் கனமாக தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சி தோசைக்கல் நல்லா சூடானதும் கொஞ்சமாக நெய் விட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பரோட்டாவை அதில் சேர்த்துடலாம். ஒரு பக்கம் நல்லா குக் ஆனதும் மறுபக்கம் மறுபடியும் நெய் சேர்த்து திருப்பி போட்டு எடுத்துகிட்டோன்னா சூப்பரான சர்க்கரை வள்ளிக்கிழங்கு பரோட்டா ரெடி. சைட் டிஷ்ஷாக கூட தயிர் வெங்காயம் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள்.